வணக்கம், தி டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம்.
ஆமா, இது வந்து ஒரு தத்துவம், ஆனா வெறும் தத்துவம் மட்டும் இல்ல.
சரி, நம்ம கிட்ட ராபர்ட் ஆடம்ஸ் அவரோட சத்சங்க உரையாடல்கள் இருக்கு. அப்புறம் ரமண மகரிஷியை பத்தி லூசி மார் எழுதின ஒரு புத்தகமும் இருக்கு.
ஆமா, இது ரெண்டுமே சுய விசாரணை அல்லது நான் யார்ங்கிற கேள்விய மையமா வச்சது. அத்வைத வேதாந்தம்னு சொல்லுவாங்க.
கேட்கறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கு, நான் யார். ஆனா இதுக்குள்ள பெரிய ஆழம் இருக்குன்னு தோணுது.
நிச்சயமா, நம்மளோட தினசரி சிந்தனைக்கு இது கொஞ்சம் இல்ல அதிக அதிகமாவே மாறுபட்டது.
அதனாலதான் இன்னைக்கு நம்ம நோக்கம் இத பத்தி ஒரு பெரிய சொற்பொழிவு கொடுக்கறதில்ல.
இல்லவே இல்ல.
அதுக்கு பதிலா இதுல இருக்கிற முக்கியமான கருத்துக்களை எடுத்து அது உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு புரிதலை கொடுக்கும்னு பார்க்கலாம். ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இந்த போதனைகளோட மையமே அந்த நான்கிற எண்ணம் தான்.
நான் என்ற எண்ணம்.
ஆமா, ராபர்ட் ஆடம்ஸ் என்ன சொல்றாருன்னா, நம்மளோட எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் இந்த நான்கிற எண்ணம் தான். இதுக்கு பேரு அகங்கார உணர்வு.
ஓகே, அகங்கார உணர்வு. அகங்காரம்னா நாம பொதுவா பெருமை, திமிருன்னு நினைப்போம். ஆனா இங்க அர்த்தம் வேறயா?
ஆமா, இங்க அர்த்தம் முற்றிலும் வேற. இங்க அகங்காரங்கிறது நான் இந்த உடம்பு, நான் இந்த மனசு, நான் இந்த பேரு அப்படின்னு நம்மள ஒரு தனி நபரா அடையாளப்படுத்திக்கிறோம் இல்லையா?
ஆமா.
அந்த உணர்வு தான். இந்த தத்துவத்தின்படி இந்த ஒரு தவறான அடையாளம் தான் எல்லா குழப்பத்துக்கும் ஆரம்பம்.
சரி,
நீங்க ரொம்ப அமைதியா இருக்கும்போது அந்த மௌனத்துல இந்த நான்கிற எண்ணம் மறைஞ்சிடும். அப்போ எல்லையற்ற ஒரு உணர்வு மட்டும்தான் மிச்சம் இருக்கும்.
அந்த உணர்வுக்கு பேர் இருக்கா?
அதுதான் பேரின்பம், பரபிரம்மம்னு சொல்றாங்க.
பரபிரம்மம். இதுவும் கொஞ்சம் பெரிய வார்த்தையா இருக்கு.
ஆமா, சுருக்கமா சொன்னா அதுக்கு வடிவமோ பேரோ குணமோ எதுவும் கிடையாது. எல்லாத்துக்கும் ஆதாரமான ஒரு முழுமையான உண்மை. அதுதான் நம்மளோட உண்மையான இயல்பு.
ஓ, அத உணர்றதுக்கு முதல் படி என்ன தெரியுமா?
என்ன?
நான் எது இல்லைன்னு புரிஞ்சுக்கிறது தான். அதாவது நான் என் அனுபவங்கள் இல்ல, நான் என் பிரச்சனைகள் இல்ல, நான் இந்த உலகம் கூட இல்ல.
இது இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்போ இந்த உண்மையை எப்படி அனுபவமா உணர்றது? இதுக்காக தான் இந்த நூல்கள்ல சில பயிற்சிகள் கொடுத்திருக்காங்களா?
மிக சரியா கேட்டீங்க. இது வெறும் அறிவுபூர்வமான புரிதல் இல்ல, இது ஒரு அனுபவம். அதுக்காகத்தான் ராபர்ட் ஆடம்ஸ் தினமும் கேட்க சொல்லி மூன்று கேள்விகளை பரிந்துரைக்கிறார்.
முதல் கேள்வி.
காலையில எழுந்ததும் கேட்க வேண்டியது, நான் எங்கிருந்து வந்தேன்?
ஆமா.
இது உடம்ப பத்தின கேள்வியா?
இல்ல, இது உடம்ப பத்தின கேள்வி இல்ல. இந்த நான்கிற உணர்வு, இந்த பிரக்ஞா, அது எங்கிருந்து தோணுதுங்கிறது தான் கேள்வி.
ஓஹோ,
யோசிச்சு பாருங்க, உலகம், உடம்பு, எண்ணங்கள் எல்லாமே இந்த நான்கிற உணர்வு வந்த பிறகுதானே நமக்கு தெரியுது.
ஆமா, உண்மைதான்.
அதனால மத்தது எல்லாம் விட்டுட்டு இந்த நான் எங்கிருந்து வருதுன்னு அதோட மூலத்தை ஆராய சொல்றாரு.
அந்த மூலத்தை எப்படி ஆராயறது? அதுக்கு ஒரு தியான பயிற்சியும் இருக்குன்னு படிச்சேனே, நான் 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 அப்படின்னு சொல்றது.
ஆமா, அந்த பயிற்சியோட நோக்கம் இதுதான். நீங்க நான் நான் அப்படின்னு உங்களுக்குள்ள சொல்லும் பொழுது முதல் நான் ஒரு எண்ணம், ரெண்டாவது நான் இன்னொரு எண்ணம்.
சரி.
ஆனா இந்த ரெண்டு நான்கும் நடுவுல ஒரு சின்ன இடைவெளி இருக்கு பாருங்க.
ம் இருக்கு.
அந்த இடைவெளியில எந்த எண்ணமும் இல்ல. அதுதான் தூய உணர்வு, கான்ஷியஸ்னஸ். அந்த இடைவெளியில கவனம் செலுத்த செலுத்த அது பெருசாகும். கடைசியில நான்கிற எண்ணம் மறைஞ்சு அந்த உணர்வோட நாம ஒன்னாயிடுவோம்.
அருமை. இது முதல் கேள்வி. அப்போ மதியம் கேட்க வேண்டிய இரண்டாவது கேள்வி, இந்த பிரபஞ்சம் எங்கிருந்து வந்தது? இது எப்படி சுய விசாரணையோடு சேருது?
இது ஒரு அருமையான இணைப்பு. நீங்க கனவு காணும்போது என்ன நடக்குது?
ஒரு முழு உலகத்தையே நாம உருவாக்குறோம்.
ஆமா, ஆனா முழிச்சதும் அந்த உலகம் காணாம போயிடுது. அதே மாதிரி இந்த விழிப்பு நிலை உலகமும் நம்ம மனசுலேந்து தான் வருதுன்னு இவங்க சொல்றாங்க.
அப்போ இதுவும் ஒரு கனவு மாதிரியா?
கிட்டத்தட்ட. நீங்க ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது உங்களுக்கு பிரபஞ்சமே கிடையாது. நான்ங்கிற உணர்வு இருக்கும்போது தான் பிரபஞ்சமும் இருக்கு. அப்போ பிரபஞ்சத்தோட மூலத்தை தேடாம
அதை உருவாக்குற நானோட மூலத்தை தேடணும். மறுபடியும் முதல் கேள்விக்கே வர்றோம்.
சரியா சொன்னீங்க.
வாவ். சரி, மூன்றாவது கேள்வி. ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி கடவுள் எங்கிருந்து வந்தார்? இது இது பலருக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்குமே.
இது ஒரு முக்கியமான புள்ளி. இந்த தத்துவம் கடவுளை மறுக்கல, ஆனா நாம வச்சிருக்கிற கடவுள்ங்கிற கருத்தை, அந்த கான்செப்ட ஆராய சொல்லுது.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
நான் கடவுளை நம்புறேன்னு சொல்லும் போது அங்க நானும் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு வெளியே கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த ரெண்டுங்கிற நிலையே ஒரு மாயேன்னு இது சொல்லுது.
ஓ.
பிரபஞ்சம் மாதிரிதான் கடவுளுங்கிற கருத்தும் நாங்கிற எண்ணத்தோட இணைஞ்சதுதான். அந்த மூலமான நானை நீங்க தாண்டிட்டா கடவுளை பத்தின உங்க கருத்துக்களையும் தாண்டிடுவீங்க. உண்மையான அந்த ஒற்றை நிலைய உணர்வீங்க.
ஆக இந்த மூன்று கேள்விகளுமே நம்ம கவனத்தை உள்ள திருப்பி நானோட மூலத்தை நோக்கி போக சொல்லுது. இதுதான் சுய விசாரணையா?
இதுதான் சுய விசாரணையோட அடிப்படை.
சரி, இந்த பாதையில போகும்போது ஒரு குருவோட தேவை அவசியமா? ஏன்னா அந்த லூசிமார் புத்தகத்துல குருவை பத்தி விரிவா பேசியிருக்காங்க. ஒரு உண்மையான குருவை எப்படி அடையாளம் கண்டுக்கிறது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அந்த புத்தகத்துல என்ன சொல்றாங்கன்னா, உங்க தேடல் உண்மையா இருந்தா சரியான குரு, சரியான புத்தகம், இல்ல சரியான ஒரு சூழ்நிலை அதுவே உங்களை தேடி வரும்.
அப்படியா? உண்மையான குருவுக்கு சில அடையாளங்கள் இருக்கா?
இருக்கு. முதலாவதா, ஒரு உண்மையான குரு தன்னை ஒரு போதும் குருன்னு விளம்பரப்படுத்திக்க மாட்டார். அவர் ரொம்ப சாதாரணமா மற்றவங்கள போலவே நடந்துக்குவார்.
சரி.
ரெண்டாவதா, அவரோட உண்மையான வேலை போதிக்கிறதில்ல, அவரோட மௌனமான இருப்பு, அந்த பிரசன்ஸ் மூலமா ஒரு சக்திய பரப்புவதுதான். அது சீடனோட அறியாமையை நேரடியா நீக்கும்னு சொல்றாங்க.
வார்த்தைகளை விட அவரோட இருப்பு தான் முக்கியம்னு சொல்றீங்க.
ஆமா. அதோட உண்மையான சரணாகதிங்கிறது சீடன் கிட்ட தனிப்பட்ட நான்கிற அடையாளம் கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாம கரைஞ்சு போறதுதான்.
குருவும் சீடனும் இருந்தா அங்க ரெண்டு பேர் இருக்காங்க. ஆனா அத்வைதம் ஒண்ணுதான்னு சொல்லுது.
அதேதான். அதனால குரு என்பவர் சீடனை தன்னோட நிலைக்கு உயர்த்துறார், அந்த இருமை நிலையை உடைக்கிறார்.
அதே நேரம் தவறான குருக்கிட்ட சிக்கிற ஆபத்தையும் அந்த புத்தகம் எச்சரிக்குது இல்லையா?
கண்டிப்பா. ஒரு தவறான குருவோட தந்திரம், தற்பெருமை, சுயநலம் இதெல்லாம் ஒரு தொற்று நோய் மாதிரி சீடனை புடிச்சுக்கோன்னு ரொம்ப கடுமையா எச்சரிக்குது. அதனாலதான் உண்மையான தேடல் ரொம்ப முக்கியம்.
சரி, இந்த நூல்கள்ல சித்திகள், சந்நியாசம் பத்தியும் சில கருத்துக்கள் இருக்கு. சித்திகள்னா அமானுஷ்ய சக்திகள். அத பத்தி என்ன சொல்றாங்க?
அவங்க பார்வையில சித்திகள் மனசோட விளையாட்டு தான், அது ஆன்மீக முன்னேற்றத்தோட அடையாளம் கிடையாது.
அப்படியா?
ஆமா, அகங்காரம் இருக்கும்போதுதான் அது வெளியே வரும். சுய உணர்தல்ங்கிறது அகங்காரம் அழிஞ்ச பிறகுதான் நடக்கும். அதனால சித்திகளை ஒரு தடையாதான் பாக்குறாங்க. அமைதியில வர்றதுதான் உயர்ந்த சித்தி.
சந்நியாசம் பத்தி என்ன சொல்றாங்க? காவி உடை போட்டு வீட்டை விட்டு போறது தானா?
இல்ல, சந்நியாசம்ங்கிறது உடையிலயோ இடத்திலயோ இல்ல, அது மன நிலையில இருக்குன்னு ரமணர் சொன்னதா அந்த புத்தகம் சொல்லுது.
ஓஹோ.
வீட்ல இருந்தாலும் ஒருத்தன் தன்னை அந்த குடும்பத்தோட மட்டும் அடையாளப்படுத்திக்காம பற்று இல்லாம இருந்தா அவனும் ஒரு சந்நியாசிதான். தடங்கள் சூழல்ல இல்ல, மனசுல தான் இருக்கு.
அருமை. இப்போ சில கேள்விகளை பார்க்கலாம். ராபர்ட் ஆடம்ஸோட கேள்வி பதில் பகுதியிலிருந்து முதல் கேள்வி: சுய விசாரணையும் கடவுள்கிட்ட சரணடைகிறதும் ஒன்னா இல்ல வேற வேறயா?
அருமையான கேள்வி. அந்த குறிப்புகள் படி ரெண்டுமே ஒண்ணுதான்.
எப்படின்னு சொல்றீங்க? ஒன்னு அறிவு பாதை மாதிரி, இன்னொன்னு பக்தி பாதை மாதிரி தெரியுதே.
ஆனா ரெண்டு பாதையோட முடிவும் ஒரே இடம்தான். உண்மையான சரணாகதினா என்ன? உங்க தனிப்பட்ட நான கைவிடுறது. சுய விசாரணையோட நோக்கமும் அதே நான கரைக்கிறது தான்.
அப்போ ஒண்ணுக்கொன்னு தொடர்புடையது.
ஆமா, நீங்க முழுமையா சரணடைஞ்சா அது விசாரணைக்கு கூட்டிட்டு போகும். நீங்க உண்மையா விசாரணை செஞ்சா அது சரணாகதியில முடியும்.
சரி, அடுத்த கேள்வி. கடவுளுங்கிறது ஒரு கருத்துன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம். அப்போ யாருக்கிட்ட சரணடைகிறது?
இங்குதான் சூட்ச்மம் இருக்கு. சரணடைறது வெளியில இருக்கிற ஒரு கடவுள்கிட்ட இல்ல, உங்ககிட்டயே. அதாவது உங்க உண்மையான இயல்பான அந்த யதார்த்தத்துக்கிட்ட உங்க அகங்காரத்தை சரணடைய சொல்றாங்க.
நம்மகிட்டயே நம்ம சரணடையறதா?
ஆமா, உங்க மனசு எண்ணம் இல்லாம காலியாகும்போது அந்த யதார்த்தம் பிரகாசிக்கும். அத சிலர் கடவுள்னு சொல்றாங்க.
சரி, இந்த பாதையில போகும்போது ஒரு சூரிய அஸ்தமனத்தை பார்க்கும்போது வர சந்தோஷத்தை கூட தவிர்க்கணுமா? எந்த எதிர்வினையும் இல்லாம இருக்கணும்னு ஆரம்பத்துல சொன்னீங்களே.
இது ஒரு நல்ல நடைமுறை கேள்வி. அந்த குறிப்புகள் படி சூரிய அஸ்தமனத்தை ரசிக்கிறது ஒரு சிறிய உணர்தல், ஒரு மைனர் ரியலைசேஷன்.
ஆனா முழுமையான உணர்தல் வேறயா?
ஆமா, முழுமையான உணர்தலுங்கிறது அந்த சூரிய அஸ்தமனம், அதை ரசிக்கிற நான், அந்த ரசனை உணர்வு எல்லாமே உங்க மனசோட ஒரு கற்பனை தான், தெரிஞ்சுக்கிறது தான். படைப்ப ரசிக்கிறத விட்டுட்டு படைப்போட மூலத்தை உணரும் போதுதான் உண்மையான பேரின்பம் வரும்.
சரி, இன்னொரு முக்கியமான வாக்கியம், நான் பிரம்மம். இத சொல்றது சரியா?
இதுக்கு விளக்கம் ரொம்ப முக்கியம். நான் பிரம்மம்னு யார் சொல்றா?
ம் நான்கிற அகங்காரம் தான் சொல்லுது.
சரியா சொன்னீங்க. நீங்க உண்மையிலேயே பிரம்மமா இருந்தா அதை ஏன் சொல்லணும்? நீங்க வெறுமனே இருப்பீங்க. அதனால அந்த வாக்கியத்தோட உண்மையான அர்த்தம், நான்னு சொல்ற அகங்காரம் பிரம்மம் இல்ல.
அப்போ
அந்த நான்கிற எண்ணம் வர்றதுக்கு மூலமா இருக்கிற அந்த தூய இருப்பு, ஐ ஆம், அதுதான் பிரம்மம்.
கடைசியா ஒரு கேள்வி. இது ஒரு அனுபவத்தை பத்தினது. நான் யார் அப்படின்னு கேட்கும்போது சில சமயம் எந்த பதிலும் வராம ஒரு வெற்றிடம், ஒரு வாய்டு மாதிரி இருக்குன்னு சில சொல்றாங்க. அது நல்லதா?
அது மிக்க நல்லதுன்னு ராபர்ட் ஆடம்ஸ் சொல்றாரு. அந்த ஒன்றுமில்லாத தன்மையில, அந்த வெற்றிடத்துல ஓய்வெடுக்க சொல்றாரு. அங்க அசையாம இருங்க.
அப்புறம் என்ன ஆகும்?
அந்த நிலையில காண்பவனும் காணப்படும் பொருளும் மெதுவா கரைஞ்சு போகும். காண்பவன் கரைஞ்சிட்டா பாக்குறதுக்கு எதுவும் மிஞ்சாது. அதுதான் யதார்த்தம்.
அந்த நிலை, அது வெறுமையா இல்ல முழுமையா? இந்த வார்த்தைகள் குழப்புது.
வார்த்தைகளால அதை விளக்க முடியாது. அது எண்ணங்களோட வெறுமை, ஆனா உணர்வோட முழுமை.
புரியுது.
வார்த்தைகளுக்கு நடுவுல இருக்கிற இடைவெளி ஒரு வெறுமை மாதிரி தெரிஞ்சாலும் அதுதான் எல்லா வார்த்தைக்கும் ஆதாரம். அது மாதிரி தான் இதுவும். அந்த வெறுமை தான் முழுமையான யதார்த்தம், பேரின்பம்.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த தத்துவங்களோட சாராம்சம் என்னன்னா, நம்மளோட உண்மையான இயல்பு அமைதியும் பேரின்பம் தான். ஆனா நாம நான்னு ஒரு தவறான அடையாளத்தால நம்மளையே கஷ்டப்படுத்திக்கிறோம்.
ஆமா.
இந்த நான்கிற எண்ணத்தோட மூலத்தை ஆராய்ஞ்சு அதை கரைக்கிறது தான் விடுதலைக்கான வழி. இதுதானே?
மிக சரியா தொகுத்தீங்க. இது வெறும் அரிது பயிற்சி மட்டும் இல்ல, இது ஒரு உள்முக பயணம். இந்த உரையாடலை கேட்கறது கூட அந்த பயணத்தோட ஒரு பகுதிதான்.
நிச்சயமா. இந்த தத்துவங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இது உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனையை விட்டுச் செல்லுது. இந்த போதனைகளின்படி கவனிப்பவரும் கவனிக்கப்படும் பொருளும் கடைசியில ஒண்ணுதான் அப்படின்னா, உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற பிரச்சனைகளோட உண்மையான தன்மை என்ன? நீங்க ஒரு பிரச்சனையை அனுபவிக்கிறீங்களா, இல்ல அந்த பிரச்சனையின் அனுபவமாகவே நீங்க இருக்கீங்களா? இதை சற்று சிந்தித்து பாருங்கள்.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.